ரீசெண்டா ரொம்ப மோசம். ஜிஹெச் எல்லாம் பாத்தீங்கன்னா அது மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய வருது. அப்புறம் இன்னொரு காமனா வந்து நம்ம இது ஒன்றும் சொல்ல முடியல, இந்த இரு.
தம்பி, மெதுவா போங்க, மெதுவா போங்க.
வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.
வாகன ஓட்டிகள் கவனத்திற்கு. இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிந்து வாகனங்களை ஓட்ட வேண்டும். இருசக்கர வாகனங்களை ஓட்டும் போது மொபைல் போன்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரே வழியில் வாகனங்களை கடக்க வேண்டும். சாலையின் நிலைக்கு ஏற்ப வாகனங்களை அணிய வேண்டும். நான்கு சக்கர வாகனங்களில் செல்லும் போது குழந்தைகளை முன் இருக்கையில் அமர வைக்கக்கூடாது. வாகன வேகத்தை கட்டுப்படுத்தி ஓட்ட வேண்டும். நான்கு சக்கர வாகன ஓட்டிகளின் கவனத்திற்கு. நான்கு சக்கர வாகனங்களை இயக்கும் போது கண்டிப்பாக ஓட்டுநர்கள் சீட் பெல்ட் அணிய வேண்டும். நான்கு சக்கர வாகனங்களில் செல்லும் போது குழந்தைகளை முன் இருக்கையில் சாலை மாற்றும் போது சிக்னல் கொடுக்க வேண்டும். வாகன ஓட்டிகள் நான்கு சக்கர வாகனங்களை ஓட்டுவதற்கு முன்பு நன்கு ஓய்வெடுக்க வேண்டும்.
சார்.
சார் முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, இல்ல ஓரம் போங்க.
மாத்தி விடவா? ஸ்லோ ஆகிற பிள்ளைய மாத்தி விடுவோமா? கொஞ்சம் முன்னாடி போற பிள்ளைங்க போட்டோம்.